வீட்டில் பத்து கேன் போதும், ஆஃபீஸில் இருபது கேன் போட்டுரு.
அம்மா போய் கூப்பிட்டு வரணும்.
நீ போகிறதுனா போடு, இல்லை நான் சுரேஷ் கிட்ட சொல்லிட்டு போகிறேன்.
சரி நானே போடுறேங்க. நீ ஏம்மா அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு நடந்து வர?
இந்த ஏரியாக்கு ஆட்டோவே வரமாட்டேந்திரா.
ஆட்டோ வரலன்றதுனா சொல்லியிருக்கேன், வண்டி கற்றுக்க வண்டி கற்றுக்கன்னு. என்னைய வேறு தண்ணி கேன் போட சொல்லியிருக்கேன். இல்லை நானே வந்து விட்டுடுவேன் உன்னை.
நீ போய் வேலையை பார், நான் கிளம்புறேன்.
நீ ஏமாமா சோகமா இருக்க?
எனக்கு தாம்மா தெரியும், ராத்திரி ஆனால் கால் வலிக்குது கால் வலி சொல்லிகிட்டே இருப்பாங்க.
நீ கவலைப்படாத மாமா, நான் பாத்துக்கிறேன்.
நான் போய் தண்ணி கேன் போடுறேன், நீ அம்மா போய் பார்த்துக்கண்ணே.
ஏ பயமா இருக்குடி.
நீங்க மட்டும் வண்டி ஓட்ட கத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்க புள்ள அவ்வளோ சந்தோஷப்படுவாரு. உங்களுக்கு உங்க புள்ள சந்தோஷம் முக்கியமா இல்லைன்னா இப்படி பயந்துட்டு இருப்பீங்களா?
எனக்கு என் புள்ள சந்தோஷம்தான் முக்கியம்.
அப்ப ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க. அப்படிதான் அப்படிதான். ஏ சூப்பர். அத்தா அத்தா
வள்ளி நீ என்ன பண்ணுறீங்க?
கோயில் போகணும்னு சொன்னல மாமா, அதான் வந்தேன்.
அம்மா வேற வேற சொல்கிறேன், இப்போ நீயே வந்துட்ட, யாரை கூப்பிட்டு போகிறது?
அதெல்லாம் அத்தை பைக்கில் வந்துருவாங்க.
நடி பேசுகிற, அம்மாவுக்கு எப்படி பைக் ஓட்ட தெரியும்?
அங்க பாரு,
நீ எப்பமா வண்டி ஓட்ட கற்றுக்கின?
என் வள்ளி இருக்கும்போது நான் எதுக்கிட்ட கவலை பண்ணும்?
சரிவா வண்டியில் கிளம்பலாம்.
நான் அத்தை கூட வரேன்.
சரிங்க போங்க.